கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த காலை வேளையிலே கர்த்தர் நம்மை ஒன்று கூட்டி சேர்த்த அவருடைய கிருபைக்காக கர்த்தரை நாம் ஸ்தோத்தரிப்போம். ஹல்லேலூயா. உம்மை துதிக்கிறோம், துதிக்கிறோம், துதிக்கிறோம். இயேசுவே, இந்த நாளை கர்த்தாவே எங்களுடைய வாழ்நாளிலே நீர் கூட்டி கொடுத்த உங்களுடைய கிருபைக்காக நன்றி செலுத்துகிறோம் அப்பா. ஹல்லேலூயா. காலை தோறும் உம்முடைய கிருபைகள் புதியவைகளாக இருக்கிறது ஆண்டவரே. நன்றி அப்பா, நன்றி அப்பா. Thank you Jesus. ஹல்லேலூயா. இயேசுவே, ஒரு விசை கூட உம்முடைய பரிசுத்த இரத்தத்தால் எங்களை கழுவி, எங்களுடைய ஆவி ஆத்மா சரீரத்தை கழுவி எங்களை பரிசுத்தப்படுத்தும், எங்களுக்கு வேண்டிய கிருபையை தாரும். தேவாதி தேவனே மகத்வா ஸ்தோத்திரம், தேசிகர் போதனே ஜீவா ஸ்தோத்திரம். தேவாதி தேவனே மகத்வா ஸ்தோத்திரம், தேசிகர் போதனே ஜீவா ஸ்தோத்திரம். வந்தனம் தந்தும்மை சொந்தமாய் போற்றுவேன், இந்த வேளைதனில் வந்தருள் ஈகுவாய். இந்த வேளைதனில் வந்தருள் ஈகுவாய். ஈன பாவி எந்தன் மீட்பா ஸ்தோத்திரம், ஈன சிலுவையை எடுத்தாய் ஸ்தோத்திரம். ஈன பாவி எந்தன் மீட்பா ஸ்தோத்திரம், ஈன சிலுவையை எடுத்தாய் ஸ்தோத்திரம். வந்தனம் தந்தும்மை சொந்தமாய் போற்றுவேன், இந்த வேளைதனில் வந்தருள் ஈகுவாய். வியாகுல நேரத்தில் நேயனே ஸ்தோத்திரம், வியாதி படுக்கையில் சகாயனே ஸ்தோத்திரம். வியாகுல நேரத்தில் நேயனே ஸ்தோத்திரம், வியாதி படுக்கையில் சகாயனே ஸ்தோத்திரம். வந்தனம் தந்தும்மை சொந்தமாய் போற்றுவேன், இந்த வேளைதனில் வந்தருள் ஈகுவாய். இந்த வேளைதனில் வந்தருள் ஈகுவாய்.
யோவான் 5வது அதிகாரம் 6வது வசனம். Let's turn our Bibles to John chapter 5 and verse 6. படுத்திருந்த அவனை இயேசு கண்டு அவன் வெகு காலமாய் வியாதியஸ்தன் என்று அறிந்து அவனை நோக்கி, சொஸ்தமாக வேண்டுமென்று விரும்புகிறாயா என்று கேட்டார். இங்கே வெகு காலமாக வியாதியஸ்தனாக இருந்த ஒரு மனிதனை குறித்த சம்பவம் எழுதப்பட்டிருக்கிறதை இந்த அதிகாரத்திலே நாம் பார்க்கலாம். 5வது அதிகாரத்திலே நம்ம 2வது வசனத்திலே வாசிக்கிறோம். எபிரேய பாஷையிலே பெதஸ்தா எண்ணப்பட்ட ஒரு குளம் எருசலேமில் ஆட்டு வாசலின் அருகே இருக்கிறது. அதற்கு 5 மண்டபங்கள் உண்டு. அந்த பெதஸ்தா குளத்தில் சில சமயங்களில், 4வது வசனம், ஏனெனில் சில சமயங்களிலே தேவதூதன் ஒருவன் அந்த குளத்தில் இறங்கி தண்ணீரை கலக்குவான். தண்ணீர் கலங்கின பின்பு யார் முந்தி அதில் இறங்குவானோ அவன் எப்பேற்பட்ட வியாதியஸ்தனாயிருந்தாலும் சொஸ்தமாவான் என்று நம்ம வாசிக்கிறோம். அந்த பெதஸ்தா என்கிற குளத்திலே, அந்த குளத்தின் பக்கத்தில் ஒரு மண்டபம் மாதிரி இருந்தது. அங்கே நீங்கள் பார்த்தீங்கன்னா எருசலேம் நாட்டு வாசலின் அருகே இருக்கிறது. அதற்கு 5 மண்டபங்கள் உண்டு. பெரிய பெரிய மண்டபங்களாக 5 மண்டபங்கள் இருக்கிறது. அந்த தேவதூதன் எப்பொழுது வருவான் என்று யாருக்கும் தெரியாது. திடீர்னு சில வேளைகளில் தேவதூதன் வந்து அந்த குளத்தை கலக்குவாங்களாம். கலக்கும் பொழுது யார் ஃபஸ்ட்டு அந்த குளத்தில் போய் இறங்குறாங்களோ அவங்களுக்கு சுகம் கிடைக்கும். அதனால் யாரெல்லாம் அங்கே இருந்தாங்க அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா 3வது வசனம், அவைகளிலே குருடர், சப்பானிகள், சூம்பின உருப்புடையவர்கள் முதலான வியாதிக்காரர் அநேகர் படுத்திருந்து தண்ணீர் எப்பொழுது கலங்கும் என்று காத்து கொண்டிருப்பார்கள். ஒரு தேவதூதனுக்காக, ஒரு தேவதூதன் வந்து கலக்கினாதான் என்னுடைய வாழ்க்கைக்கு விமோச்சனம் என்று சொல்லி குருடர், சப்பானிகள், சூம்பின உருப்புடையவர்கள் முதலான வியாதிக்காரர். இது சாதாரண ஜுரம், தலைவலி, வயிற்று வலி அந்த மாதிரி ஒரு வியாதி அல்ல. இது பிறவியிலேயே அவங்களுடைய சரீரத்தின் பலவீனம். இப்படிப்பட்ட பிறவியிலேயே இருக்கிற அந்த பலவீனங்களை சில வேளைகளில் மருத்துவர்கள் சொல்லுவாங்க, இது he is born with this, இதை என்னால் க்யூர் பண்ண முடியாது. இப்போ கொஞ்சம் அட்வான்ஸ்டாக சில மெடிக்கல் டெக்னாலஜிஸ் வந்திருக்கு. அவ்வளோ காரியங்கள் வந்து கூட சில காரியங்களுக்கு மருத்துவர்கள் என்ன சொல்லிடுவாங்கன்னா, எங்களால் முயன்றதை நாங்கள் செய்து பார்த்தோம், இனி நீங்கள் உங்களுடைய கடவுள்கிட்டக்க ப்ரே பண்ணுங்க அப்படின்னு சொல்லி மருத்துவர்களால் கைவிடப்பட்ட அநேக வியாதியஸ்தர்கள் இப்பொழுதும் இந்த உலகத்திலே இருக்கிறாங்க. ஆனால் இந்த பகுதியில் நம்ம பார்க்குறோம், குருடர், சப்பானிகள், சூம்பின உருப்புடையவர்கள், இவங்களுக்கெல்லாம் வந்து they need a supernatural intervention from heaven. அதனால் அவங்க வந்து அந்த இடத்துல அந்த மண்டபங்களில் இருப்பாங்க. ஆனால் இவர் இந்த வியாதிஸ்தனை குறித்து பார்க்குறோம். இவர் 38 வருடமாக இவன் படுக்கையிலே கிடக்கிறான். He is a paralytic. Okay, கை கால் வழங்காதவனாக இருக்கிற ஒரு வியாதியஸ்தனாக இருக்கிறாங்க. மற்றவங்களுக்கு குருடராக இருந்தாலும் அவங்களுக்கு காது கேட்கும், குருடராக இருந்தாலும் கால்லாம் நல்லாயிருக்கும், கை நல்லாயிருக்கும், அவங்க நடந்து போயிடுவாங்க. இந்த நாட்களில் எவ்வளவோ அந்த பிளைண்ட் பீப்புளெலாம் வந்து நல்லா படித்து அவங்க பிளைண்ட் டிகிரியெல்லாம் எடுக்கிறாங்க, போஸ்ட் கிராஜுவேட் டிகிரி எடுக்கிறாங்க. அது மாதிரியெல்லாம் all the other senses of the blind people are very sharp, அந்த மாதிரி இருக்கிறாங்க. சப்பானிகள் என்று சொல்லும்பொழுது அவங்களுக்கு கால் மட்டும்தான் வராது, ஆனால் கண், காது, ஹார்ட்டு இதெல்லாம் சூப்பராக ஃபங்க்ஷன் ஆகும். இந்த மாதிரி சூம்பின உருப்புடையவர்கள் என்று சொல்லும்பொழுது ஏதாவது ஒரு உறுப்பு தான் சூம்பி இருக்கும், மற்ற all the other members of the body are very active. So இவங்களை வந்து it was very easy for the people who are helping them to take them to the water very easily. ஆனால் இந்த பராலிட்டிக் என்று சொல்லும்பொழுது அவங்களுக்கு கை கால் எதுவுமே வராமல் அப்படியே படுக்கையிலேயே கிடப்பாங்க. இப்படிப்பட்டவங்களை தூக்கி கொண்டு போகிறாங்க. அவங்களுக்கு இவங்களுக்கும் ஹெல்ப்பர்ஸ் இருந்திருப்பாங்க. அந்த தண்ணி கலக்கும் பொழுது ஒரு தண்ணி வந்து இப்போ ஒன்றும் இல்லை, ஒரு சும்மா நீங்கள் மோட்ரு போட்டாலே அந்த டேங்க்கில் இருக்கிற தண்ணி கலங்கிறது நம்ம பார்க்குறோம். அது செட்டில் ஆகிறதுக்கு it takes some time. அதே போல் ஒரு தூதன் வந்து கலக்கும் பொழுது ஒரு பீரியட் ஆஃப் டைம் வரைக்கும் அந்த அந்த இது வந்து வெயிட் பண்ணும், அந்த அந்த கலங்கின தண்ணி இருக்கும் அதில். ஆனால் யார் ஃபஸ்ட்டு வராங்களோ, that was the condition in that place, யார் முந்தி இறங்குறாங்களோ அவங்களுக்கு சுகம். அப்படி பார்க்கும்பொழுது இவனை கொண்டு போய் விடுறதுக்குள்ளே யார் மற்றவர்களை கொண்டு போய் விட்டு அவங்க சுகத்தை வாங்கிட்டு போயிடுவாங்க. ஸோ இவங்களும் நிச்சயமாக இந்த 38 வருஷத்தில் எத்தனையோ தடவை அந்த தேவதூதன் வந்து கலக்கியிருப்பார். ஆனால் இவரை வந்து கொண்டு போகிறதுக்குள்ளே மற்றவங்க சுகம் கிடச்சிடுது. கொஞ்சம் கொஞ்சமாக ட்ரை பண்ணி பார்த்துருப்பாங்க, ஒரு 5 தடவை, 10 தடவை, 15 தடவை, எத்தனையோ தடவை ட்ரை பண்ணி பார்த்துட்டு இவன் அப்புறம் நினச்சிருப்பான், சரி நம்ம போகிறதுக்குள்ளே மற்றவங்க போயிடுறாங்க, நம்ம இப்படியே கிடக்க வேண்டியதான்னு சொல்லிட்டு அவன் வாழ்க்கையில் விரக்தி உள்ளவனாக அந்த படுக்கையிலேயே அவன் he was hopeless.
அந்த அப்படிப்பட்ட ஒரு ஹோப்லெஸ் சுச்சுவேஷனில் இருக்கிற ஒரு வியாதியஸ்தனை தான் இயேசு சந்திக்கிறார். இயேசுடைய அன்பையும் மனதுருக்கத்தையும் அவருடைய அந்த தெய்வீக தன்மையும் இந்த அதிகாரத்தில் நம்ம பார்க்கிறோம். எல்லாராலையும் கைவிடப்பட்டு இனி ஹோப்பே இல்லை, இனிமேல் தேவதூதன் வந்தால் கூட இவருக்கு என்ன இல்லைன்னா ஒரு விடியற்காலம் இல்லை, கடவுளை, அதாவது கடவுள் தான் இவங்களுக்கு இறங்கணும் அப்படின்லாம் சொல்லுவாங்க. அது மாதிரி கர்த்தர் மனசு வச்சால வழிய முடியாது என்ற சுச்சுவேஷனில் இருக்கிற ஒரு எல்லாராலும் கைவிடப்பட்ட ஒரு மனிதனை இயேசு பார்க்கிறார். அதுதான் 7வது வசனத்தில் அதை அங்கே இருந்தான். 6வது வசனம், படுத்திருந்த அவனை இயேசு கண்டு. It's so great that Jesus Christ was able to see this man who is hopeless, who is been rejected. அப்படிப்பட்ட ஒரு மனிதனை இயேசு பார்த்து அவன் வெகு காலமாய் வியாதியஸ்தன் என்று அறிந்து, அவன் வந்து இவர்கிட்ட சொல்ல வேண்டியதில்லை. Because he is a omniscient God, he is a God of all knowledge. அவர்கிட்டக்க வந்து நான் 38 வருஷமாக இந்த குளத்தில் இருக்கிறேன், இப்போ நீங்கள் வந்து சொல்கிறீங்க அப்படின்னு சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. He knows everything. அதனால தான் அவன் வெகு காலமாக வியாதியஸ்தன் என்று அறிந்து அவனை நோக்கி சொஸ்தமாக வேண்டும் என்று விரும்புகிறாயா என்று கேட்டார். அப்போ அவனுடைய மனசில் இருக்கிறதெல்லாம் என்னது? தண்ணீர் கலக்கினா என்னை கொண்டு போய் விடுறதுக்கு ஆள் இல்லை. அதுதான் 7வது வசனம். அதற்கு வியாதிஸ்தன், ஆண்டவரே, தண்ணீர் கலக்கப்படும் போது என்னை குளத்தில் கொண்டு போய் விடுகிறதற்கு ஒருவரும் இல்லை, நான் போகிறதற்குள்ளே வேறொருவன் எனக்கு முந்தி இறங்கி விடுகிறான் என்றான். இயேசு அவனை நோக்கி, எழுந்திரு, உன் படுக்கையை எடுத்துக்கொண்டு நட என்றார். உடனே அந்த மனுஷன் சொஸ்தமாகி தன் படுக்கையை எடுத்துக்கொண்டு கடந்து போனான். அந்த நாள் ஓய்வு நாளாய் இருந்தது. 38 வருடமாக படுக்கையில் கிடக்கிறான். ஆனால் அவன் வந்து நினைத்த விதமாக இயேசு அற்புதம் செய்யவில்லை. Jesus has his own way of doing miracles. அவர் வந்து வார்த்தையை அனுப்பி எழுந்திரு, உன் படுக்கையை எடுத்துக்கொண்டு நட என்று சொன்ன அந்த மாத்திரத்திலே அந்த வார்த்தையின் வல்லமை அவனை எழுந்திருக்க செய்தது. உடனே அந்த மனுஷன் சொஸ்தமாகி. அதனால் எங்கள் சிலர்லாம் சொல்லுவாங்க, ஹாஸ்பிட்டலில் 10 நாளாக இருக்கிறாங்க, 20 நாளாக இருக்கிறாங்க, 3 மாதமாக படுக்கையிலேயே இருக்கிறாங்க, இவங்களுக்கு எப்படி விடியற் காலம் இருக்குமா அப்படின்னு சொல்லி நம்ம சந்தேகப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஏனென்றால் 38 வருடமாக படுக்கையில் இருக்கிற ஒரு வியாதிஸ்தனுக்கு சுகம் கிடைக்கும் என்றால் மற்ற எல்லாருக்கும் சுகத்தை கொடுக்கறது மிகவும் எளிதான ஒரு காரியம். அதனால் இங்கே இயேசு சுகத்தை கொடுத்தார். அதனால தான் நம்ம பாடினோம், வியாகுல நேரத்தில் நேயனே ஸ்தோத்திரம், வியாதி படுக்கையில் சகாயனே ஸ்தோத்திரம். நாம் ஸ்தோத்திரம் பண்ணலாமா? வியாகுல நேரத்தில் நேயனே ஸ்தோத்திரம், வியாதி படுக்கையில் சகாயனே ஸ்தோத்திரம், வந்தனம் தந்தும்மை சொந்தமாய் போற்றுவேன். இந்த வேளைதனில் வந்தருள் ஈகுவாய், இந்த வேளைதனில் வந்தருள் ஈகுவாய். ஸ்தோத்திரம் ஆண்டவரே, உம்மை துதிக்கிறோம், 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 துதிக்கிறோம் அப்பா. இந்த வேளையிலும் ஆண்டவரே வெகு காலமாக ஆண்டவரே வியாதி படுக்கையில் இருக்கிற ஆண்டவரே பிள்ளைகளுக்காக உம்முடைய பாதத்திலே நாங்கள் வருகிறோம். மருத்துவரால் கைவிடப்பட்டவர்கள் இருப்பார்கள் அப்பா. இனி என்னுடைய வாழ்க்கையில் ஒரு விடியற் காலம் இருக்குமா, எனக்கு உதவுவதற்கு யாருமே இல்லையே என்று சொல்லி கர்த்தாவே தனிமைப்படுத்தப்பட்டவர்கள் ஆண்டவரே நம்பிக்கையற்றவர்களாக இருக்கிற ஆண்டவரே மக்களை உம்முடைய கரத்தில் நாங்கள் ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. நீர் ஆண்டவரே அவர்களை கண்ணோக்கி பார்க்கும்படி நாங்கள் செபிக்கிறோம் கர்த்தாவே. ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம் அப்பா. ஆவியானவரே உம்மை துதிக்கிறோம், துதிக்கிறோம். இந்த வேளையிலே கர்த்தாவே இந்த 38 வருடம் வியாதி படுக்கையில் இருக்கிற மனுஷனை கண்ட நீர் கர்த்தாவே இந்த நாட்களிலும் என்னை கர்த்தர் காண மாட்டாரா, என்னை காண்கிற ஒரு தேவன் இருக்கிறாரா என்று சொல்லி கர்த்தாவே அங்கலாய்த்து கொண்டிருக்கிற ஆண்டவரே ஜனங்களுக்காக உம்முடைய பாதத்திலே வருகிறோம். அவர்களை நீர் பாரும் ஆண்டவரே, கண்ணோக்கி பாரும் அப்பா. அந்த வியாதி படுக்கையிலிருந்து சுகத்தை கொடுத்து எழுப்பும்படி செபிக்கிறோம் ஆண்டவரே. ஆண்டவரே மருத்துவமனைகளில் இப்பொழுதும் கூட கர்த்தாவே ஆண்டவரே உயிருக்காக போராடி கொண்டிருக்கிறவர்களுக்காக உம்முடைய பாதத்திலே வருகிறோம். ஜீவனை தருவீராக அப்பா. பிழைத்திரு என்ற ஒரு வார்த்தை சொல்லும் ஆண்டவரே. நீர் சொல்லாகும், நீர் கட்டளையிட நிற்கும் கர்த்தாவே. Thank you Holy Spirit, thank you Holy Spirit, thank you Holy Spirit. உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். நாம் எல்லாரும் சேர்ந்து சொல்லுவோம். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. Good morning, have a good day, God bless you.